Hi friends, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற முக்கம் பெரும்பாக்கம் 27 நட்சத்திர விருட்ச விநாயகர் கோவிலை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரங்களுக்கான விருட்சங்களும் அதுக்கு அந்த நட்சத்திரத்துக்கான அதிதேவதைகளும் இங்கே இருக்காங்க. ஸோ அதோட ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி தேவர்கள், மரம் வந்து எட்டி. பரணி யமன், விருட்சம் வந்து நெல்லி. கிருத்திகை அக்னி, விருட்சம் வந்து அத்தி. ரோகிணி பிரம்மா, மரம் வந்து நாவல். மிருகசிரீஷம் சந்திரன், மரம் வந்து கருங்காலி. திருவாதிரை ருத்ரன், விருட்சம் வந்து செம்மரம். புனர்பூசம் அதிதி, மரம் வந்து மூங்கில். பூசம் குரு, விருட்சம் வந்து அரசு. ஆயில்யம் ஆதிசேஷன், மரம் வந்து புன்னை. மகம் பித்ரு, மரம் வந்து ஆலம். பூரம் பகன், மரம் வந்து புரசு. உத்திரம் ஆதிமா, மரம் வந்து அலரி. அஸ்தம் சூரியன், மரம் வந்து வேலன். சித்திரை விஸ்வகர்மா, மரம் வந்து வில்வம். சுவாதி வாயு, மரம் வந்து மருதம். விஷாகம் இந்திரன், விருட்சம் வந்து விழா. அனுஷம் மித்ரன், மரம் வந்து மகிழம். கேட்டே தேவேந்திரன், குட்டிபலா. மூலம் நீருதி மாமரம். பூராடம் நதியா வஞ்சி. பூராடம் விஸ்வே தேவர்கள் பலா. திருவோணம் விஷ்ணு வெள்ளையருக்கு. அவிட்டம் வசுதேவர் வன்னிமரம். சதயம் வருணன் கடம்பு. பூரட்டாதி அஜன் தேமா. உத்திரட்டாதி அதிர்புத்தியன் வேம்பு. ரேவதி பூஷா இலுப்பை.
திவி உன்னோடது இந்த மரம். ஆ.